வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம், ஆனால் சிலருக்கு சங்கடமா கூட இருக்கக்கூடிய விஷயம்தான். என்னன்னா, நம்ம வேல் வந்து கருங்காலியில ஒரு ஒரு தச்சரை வச்சு நம்ம 3 நாள் வந்து வேல் வந்து நம்ம ரெடி பண்ணணும்.
ஒரு வந்து
நம்ம கும்பாபிஷேகத்துக்காக வாங்கின கருங்காலியை வச்சு நம்ம வந்து வேல் தானம் கொடுக்கணும்னு ரொம்ப நாள் எனக்கு ஆசை. அதுவும் வந்து இந்த கந்த சஷ்டி அப்போ ஐயாவோட பாதத்துல, ஏன்னா கந்த சஷ்டி அப்போ மக்கள் மட்டும் விரதம் இருக்கிறது இல்ல, முருகப்பெருமானே விரதம் இருக்கிறதா பெரிய ஒரு வரலாறு இருக்கு. அந்த ஒரு வகையில யோசிச்சது என்னன்னா, ரொம்ப போன வருஷத்துலயும் எனக்கு ஒரு விருப்பம். போன வருஷம் நம்ம சித்திரை 1ஆம் தேதி வேலப்பர் கோவிலுக்கு வந்து நிறைய பக்தர்கள் வேண்டிட்டு நடந்து போவாங்க. அவங்க எல்லோருக்குமே வந்து என்னால முடிந்த வரைக்கும் புடவை, வேஷ்டி இதெல்லாம் வந்து நான் மக்களுக்கு கொடுத்துட்டு இருப்பேன். வேல் கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஒரு மனசுக்குள்ள போன வருஷம் எனக்கு தோணுது. சரி, இந்த வருஷம் கந்த சஷ்டி இருக்கு, இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருச்செந்தூர்ல வந்து எனக்கு ஒரு 2-3 ஐயர் வந்து எனக்கு தெரியும். அவர்கிட்ட வந்து, ஏன்னா மாசம் மாசம் நம்ம போறோம் இல்லையா, அப்ப போகும்போது அவர்கிட்ட நான் பேசியிருந்தேன். அந்த மாதிரி, ஐயா நான் வேல் ரெடி பண்ணிட்டு வந்து கொடுப்பேன், நீங்க வந்து இந்த வேலை ஐயாவோட பாதத்துல எனக்கு இந்த விரத நாட்கள்ல எனக்கு வச்சு கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லி, அவரும் வந்து இல்ல நான் கேட்கிறேன் பார்க்கலாம் அப்படின்னே சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் கால் பண்ணி நீங்க எடுத்துட்டு வாங்கம்மா நான் வச்சு தரேன் அப்படின்னு சொன்னாரு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. நான் கொண்டு போய் வேல் அங்க வச்சாச்சு. இதுல என்னன்னா ஒரு பெரிய சந்தோஷம், எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். ஆனா மக்கள் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சங்கடம் இருக்கும். கந்த சஷ்டி விரதம் முடிஞ்ச மறுநாள் திருக்கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கு ஐயர் என்ன பண்ணியிருந்திருக்காரு, இது என்னது இந்த பொட்டணம் அப்படின்னு கேட்டிருந்திருக்காரு. அதாவது இன்னொருத்தர் அவர் சொல்லியிருக்காரு, மக்களுக்கு, அதாவது விரதம் இருந்த மக்களுக்கு கொடுக்கறதுக்காக, சஷ்டி விரதம் இருந்த மக்களுக்கு கொடுக்கறதுக்காக ஐயாவோட பாதத்துல இருக்கு அப்படின்னு. அவர் என்ன பண்ணிட்டாரு, நம்ம பெரிய மனுஷ தன்மையை நம்ம காமிக்கணுமேன்னு நினைச்சிட்டு வேலை பூரா எடுத்துட்டு விரதம் இருந்து வந்த மக்களுக்கு எடுத்து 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 கொடுத்து விட்டுட்டாரு. எனக்கு எப்ப நம்ம போய் வாங்க திருக்கல்யாணம் முடிஞ்சு நான் போய் பார்த்தப்போ அவரை பார்க்கவும் முடியல, அந்த பொருளை வாங்கவும் முடியல.
போறோம்னு
சரி பரவாயில்ல, ரொம்ப ஒரு பிஸியான நேரத்துல நம்ம போய் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் 2 நாள் கழிச்சு கால் பண்றேன். கால் பண்ணுன்னா அவர் அந்த மாதிரி சொல்றாரு, அம்மா எல்லாமே சஷ்டி விரதம் இருந்த மக்கள் தான், அந்த மக்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி போயிடுச்சுமா, எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தெரியல, ஆனா கண்டிப்பா முருகன் என்ன நினைச்சாரோ அதுதாம்மா நடந்திருக்கு, நீங்க என்ன தவறா நினைக்காதீங்க.
ஏன்னா சஷ்டிக்கு விரதம் இருந்த மக்களுக்கு தாமா ஐயாவோட பாதத்துல வச்ச பிரசாதம் போய் சேரணும். எங்கேயோ இருந்துகிட்டு ஒரு கமெண்ட்ல போடுறவங்களுக்கு நீங்க கொடுக்கணும்னு நினைக்க கூடாது, அது தவறு. வயசுல மூத்தவர் நானு, அதனால நான் சொல்றேன். இது வந்து முருகனோட முடிவு, இதை வந்து மாத்த யாராலையுமே முடியாது. ஏன்னா எங்களையும் மீறி நடந்த செயல் இது. யாருக்கு போய் சேரணுமோ, ஏன்னா நீங்க உண்மையா சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு முருகனோட பக்தர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க இல்லையா, அதே மாதிரி முருகன் 100% உங்க எண்ணத்தை செயல்படுத்திட்டாரு. எல்லாமே சஷ்டி விரதம் இருந்து கண்ணுல கண்ணீரோட வந்த மக்களுக்கு அந்த வேல் வந்து போய் சேர்ந்தது. நீங்க ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும்மா, நீங்க இதுல எந்த சங்கடமும் பட வேணான்ட்டு. எனக்கு வந்து சங்கடமே இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நான் திருச்செந்தூர் போகும்போது எல்லாமே மக்களுக்கு வந்து நவதானிய பிரசாதம் கொடுக்கறது வழக்கம் பக்தர்களுக்கு. வேல் வந்து அந்த கூட்டத்துல நம்ம எப்படிப்பா கொடுக்க போறோம், நம்ம கிட்ட இருக்கிறது ஒரு அளவுதான், அந்த அளவு போய் அவ்வளவு மக்களுக்கு எப்படி போய் சென்றடைய செய்ய முடியும் அப்படின்னு ஒரு சின்ன சங்கடம் இருந்தது. ஆனால் முருகன் என்னுடைய ஆசைய, என்னுடைய மனதுல இருக்கக்கூடிய அந்த சங்கடத்தை புரிஞ்சுக்கிட்டு ஐயர் மூலமா அந்த வேலை வந்து உண்மையா சஷ்டி விரதம் இருந்து அத்தனை பேருக்கும் போய் சென்றடைய செஞ்சிருக்காரு. எனக்கு இதை விட ஒரு மகிழ்ச்சி எதுவுமே இல்லைன்னு எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு. ஆனா கண்டிப்பா நீங்க எல்லாம் சங்கடப்படுவீங்க, ஒண்ணுமே சங்கடப்படாதீங்க. கண்டிப்பா கூடிய விரைவில் மறுபடியும் நம்ம வந்து கொடுப்போம். இதுல எந்த சங்கடமும் வேணாம், எல்லாரும் வாழ்த்துங்க. ஏன்னா சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே தீராத கடன் பிரச்சனை, குழந்தை பாக்கியம், திருமண வரம்னு ரொம்ப பெரிய அளவு வேதனைப்படுறவங்க சஷ்டி விரதம். ஏன்னா சஷ்டி விரதம் ரொம்ப கடுமையான விரதம். அப்படிப்பட்ட கடுமையான விரதம் இருக்கிறவங்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. அது உங்களுக்கு கிடைச்சதா நீங்க எல்லாருமே வாழ்த்தணும். ஏன்னா என்னோட குழந்தைகள், என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாமே எனக்கு தெரியும், பெரிய மனம் படைச்சவங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற என்னுடைய குணம் போலவே உங்களுடைய குணமும் இருக்கும்ன்றது எனக்கு நல்லாவே தெரியும். கூடிய விரைவில் இப்ப கோவிலுக்கு வர்றவங்களுக்கு நம்ம எப்படி வாராகி கொடுத்துட்டு இருக்கோமோ அதே போல நாகசக்தி முருகன் ஆலயத்துக்கு வர்றவங்களுக்கு வேலும் வந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல கொடுக்கணும்னு என்னுடைய மனதுக்கு தோன்றி இருக்கு. கண்டிப்பா செய்வேன், இதுல எந்த மாற்றமும் கிடையாது. எனக்கு சந்தோஷம் தாங்கல. ஏன்னா மனசுக்குள்ள தோணுனது முருகன் அப்படியே செயல்படுத்தி இருக்கார். சஷ்டி விரதம் இருக்கிற மக்கள் உண்மையான முருக பக்தர்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு ரொம்ப நாள் ஆசை. ஆனா திருச்செந்தூர் போய் அதை ஏமாற்றத்தோட தான் வந்தேன். ஏன்னா கொடுக்க முடியாதே அப்படிங்கிறது மட்டும் எனக்கு எப்பவுமே தோணிட்டே இருக்கும். ஏன்னா அவ்வளவு கூட்டம் இருக்கு, நம்ம கொண்டு போற கொஞ்சம் நஞ்சம் பொருள் வந்து எப்படி பத்தும் அப்படின்னுட்டு. இப்போ நம்ம நவதானிய பொருள் ஒரு அன்னதானம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா 500 பேர் 1000 பேருன்னு சொல்லி நம்ம கொடுத்துடலாம். ஆனா இந்த கருங்காலி வந்து கிடைக்கிறது கஷ்டம். அப்படிப்பட்ட கருங்காலியில செய்யற வேல் அப்படிங்கிறது ஐயாவோட பாதத்துக்கு போறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அது நம்ம வந்து இங்க எங்க வேணாலும் முருகர் சிலை பக்கத்துலயோ இல்ல முருகன் ஒரு ஆலயத்துல எங்கேயோ வச்சிடலாம். ஆனா திருச்செந்தூர் முருகன் ஆலயத்துல அந்த கந்த சஷ்டி எப்போ போய் சேருது, அவர் பாதத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா அதை விட பெரிய அருள் என்ன வேணும் இல்லையா? அது ஒரு பெரிய சந்தோஷம். அப்படிப்பட்ட வேலு ஐயாவுக்கு உண்மையா கந்த சஷ்டி விரதம் இருந்து அந்த கூட்டத்துல காத்துட்டு இருந்து ஐயாவை போய் தரிசனம் பண்ண பக்தர்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கும்போது இதை விட ஒரு பெரிய ஒரு புண்ணியம் கொடுப்பனை என்ன வேணும் எனக்கு? பிறந்த பலனை அனுபவிச்ச மாதிரி எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுல ஒரு செந்தில் ஆண்டவர் ஐயா அவர்களுக்கு தான் நான் மிகப்பெரிய நன்றி சொல்லணும். செந்தில் ஆண்டவர் உங்க பேர் இல்லையா, செந்தில் ஆண்டவரே வந்து மனசுல புகுந்து இந்த செயலை செய்ய வச்சிருக்காரு. அவர் ரொம்ப சங்கடப்பட்டாரு பேசும்போது. ஒரு சங்கடமும் இல்லைங்க ஐயா, நீங்க செஞ்சது நீங்க செய்யல, முருகனே செஞ்சிருக்காரு. அதுதான் என்னோட மிகப்பெரிய ஒரு ஆனந்தமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இதுல நீங்க எந்த சங்கடமும் பட வேண்டாம். அதே போல பிள்ளைங்களும் எந்த சங்கடமும் வேண்டாம். கூடிய விரைவில் நிறைய பேருக்கு நம்ம கொடுத்துட்டே தான் இருக்க போறோம். கோவிலுக்கு நம்ம ஆலயத்துக்கு வர்றவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க எல்லாருக்கும் தெரியும் அம்மா வந்து சிலைகள் கொடுப்பாங்க. இனி அந்த வேலும் வந்து பிள்ளைங்களை போய் சேர சேர அவங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு அம்மா கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பதிவு உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். எப்படி வராகி சிலை இலவசம், புடவை இலவசம், அம்மாவோட குங்குமம் வந்து பிரசாதம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு போய் சேர்ந்தது. அத்தனை பேருமே வந்து அவ்வளவு மகிழ்ச்சியில இன்னைக்கு வழிபாடு ஆரம்பிச்சு அம்மாவை வழிபாடு பண்ணி பூஜைகள் பண்ணி எனக்கு புகைப்படங்களும் வீடியோக்களும் அனுப்பிட்டு இருக்காங்க. அது போல அபிஷேகங்களும் வேல் பூஜைகளும் வந்து தொடர்ந்து. இதுல என்ன ஒரு விஷயம்னா, நான் தான் கொடுக்குறேன்னு தெரியாமையே நிறைய பேருக்கு போய் சென்றடைஞ்சிருக்குல்ல, அது எனக்கு பெரிய சந்தோஷம். அது ஒரு பெரிய பாக்கியம். முருகன் பாதத்துல கிடைக்குதுன்னு ஆனந்தத்துல வாங்கிட்டு போயிருப்பாங்க. யாரோ ஒருத்தவங்க கொடுக்குறாங்கன்றதை விட முருகனோட அருளோட கிடைக்குது அப்படிங்கும்போது அவங்களாம் எவ்வளவு சந்தோஷமா அதை வாங்கிட்டு போயிருப்பாங்க இல்லையா? மற்றபடி முருகனோட விருப்பம் இதுவாக இருந்தா நம்ம என்ன பண்ண முடியும்? முருகன் நினைப்பு என்னவோ அதுதான் செயல்படும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சியா இருக்கு. நீங்க எல்லோருமே எல்லாரையும் வாழ்த்துங்க. எத்தனை கோரிக்கைகளுக்காக அந்த சஷ்டி விரதம் இருந்தாங்களோ, எத்தனை பேருக்கு இந்த வேல் போய் சேர்ந்ததோ, எல்லோரும் நலமோடு வளமோடு ஆரோக்கியமா சந்தோஷமா செல்வாக்கியத்தோடு வாழணும்னு வாழ்த்துங்க. கூடிய விரைவில் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கங்க. இன்னைக்கு இந்த பதிவை பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.